இன்றைய சவுதி என்பது ஏன் வளத்தாலும் சுற்றுலா பயணிகளின் வருகையாலும் பல மேம்பாட்டுகளை அடைந்துள்ளது. ஆண் உயர்ந்த கட்டடங்களாலும் பல புது திட்டங்களாலும் முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. ஆனால் சவுதி அரேபியாவில் இஸ்லாம் வருவதற்கு முன் அந்த நாட்டின் நிலை எப்படி இருந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? அதனை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். இறுதி வரை பாருங்க. சவூதி அரேபியா பெரும்பாலும் பாலைவனமாக இருந்தது. அதே சமயம் வரலாற்றின் பல காலங்களில் இந்த மண்டலத்தில் மிகப்பெரிய குடியேற்றங்கள் மற்றும் வணிக வழிகள் இருந்தன. சவுதியை சுற்றியிருந்த ரோம் மற்றும் பாரசீகம் சவுதியை கைப்பற்ற ஆர்வம் காட்டவில்லை. ஏனென்றால் இங்கு வெறும் பாலைவன மணல்களும் மலைகளும் மட்டுமே இருந்தன. 6ஆம் நூற்றாண்டில் இந்த பிராந்தியத்தில் பல கவர்சிக கடைகள் மற்றும் பரிமாற்ற மையங்கள் இருந்தன. அதனுடன் மக்கா மற்றும் மெதினா ஆகிய இடங்கள் முக்கிய வணிக மையங்களாக இருந்தன. மக்கா உலகின் மிக பழமையான மற்றும் மதிப்புக்குரிய நகரமாக இருந்தது. அதில் உள்ள காபா பல பழமையான வழிபாட்டு நிலைகளுடன் இருந்தது. இதில் பல குலங்கள் மற்றும் மக்களுக்கு தங்கள் கடவுளை தியானம் செய்ய இடமளிக்கப்பட்டது. காபா கட்டப்பட்ட இடத்தில்தான் முதன் முதலில் தொழுகை நடத்தப்பட்டது. இப்ராஹீம் மற்றும் இஸ்மாயில் நபி இருவர்களால் தான் காபா புதுப்பிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் காபாவிற்குள் சிலைகள் இல்லை. காலப்போக்கில் அரேபியர்கள் சிலை வணக்கத்தில் ஈடுபட்டு அதிகமான சிலைகளை வணங்கினார்கள். இதனால் காபாவிற்குள் சிலைகள் வைக்கப்பட்டு வணங்கி வந்தனர். காபாவை சுற்றிலும் பல சிலைகள் வைக்கப்பட்டன. காபாவை சுற்றி மக்கள் குடியேறத் தொடங்கினார்கள். இந்த மண்டலத்தில் சமூக மற்றும் அரசியல் அமைப்பு சிறிய பிரிவுகளாக இருந்தது. பெரும்பாலான மக்கள் குறிப்பாக விவசாயம் மற்றும் வணிகம் மூலம் வாழ்ந்தனர். வாழ்க்கையை சிறந்த முறையில் வாழ அவர்கள் உழைத்து பரிமாற்றங்களை செய்தனர். இதுபோன்ற வணிக பாதைகள் இந்த பகுதியில் மிகவும் முக்கியமான பொருளாதார ஆதாரங்களாக இருந்தன. வணிகத்தின் மூலம் மக்கள் விலைகள் மற்றும் உணவுப் பொருட்களை பரிமாறினர். இஸ்லாம் வருவதற்கு முன் அங்குள்ள ஆண்கள் மிகவும் மூர்க்கமாக இருந்தார்கள். எல்லாவிதமான விடயங்களுக்கும் கோபத்தில் சண்டையிட்டு பொறுமை இழந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்தில் பெரிய அளவில் ஒற்றுமை இல்லை. சமூக ஏற்ற தாழ்வு, அடிமைகளை விற்பது வாங்குவது, அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடக்காமல் அவர்களை கொடுமை செய்து அவர்களின் உரிமைகளை மறுப்பது. அப்போது உள்ள ஆண்கள் பல திருமணங்கள் செய்வது, பெண்களை அடிமை போல நடத்துவது. மேலும் அந்த காலத்தில் பெண்களுக்கு சம உரிமை வழங்க மறுத்து பெண்களுக்கு எதிராக பலவிதமான அடக்குமுறைகளை கையாண்டு வந்தார்கள். சொத்தில் பங்கு கொடுக்காமல் இருப்பது, மறுமணம் செய்ய தடை விதிப்பது, கொடுமையின் உச்சமாக பெண் குழந்தை பிறந்தால் கொலை செய்வது போன்ற வழக்கங்களும் அங்கு இருந்தன. இவ்வாறு அன்றைய அரபுகள் இருந்த காலத்தில் ஒரு கண்ணியமிக்க இரவில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் சிறு வயதிலேயே தாய் மற்றும் தந்தையை இழந்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்களின் 40வது வயதில் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுக்கப்பட்டது. அப்போது நபி அவர்களை ஏற்க மறுத்தவர்கள் அவர்களை மிகவும் கொடுமை செய்தனர். பின்னர் அவரின் நற்பண்புகளால் இஸ்லாம் சவுதி அரேபியா முழுவதும் பரவியது. காபாவிற்குள் இருந்த சிலைகள் அகற்றப்பட்டு ஓர் இறை கொள்கை பரவியது.
பலவிதமான சீர்திருத்தங்கள் நடந்தன. இஸ்லாம் சவுதி அரேபியாவை தாண்டி உலகம் முழுக்க பரவத் தொடங்கியது. நபிகளாரின் காலத்திற்கு பின் நபி தோழர்கள் சவுதியை ஆட்சி செய்தார்கள். குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி மிக சிறப்பாக அமைந்தது. காலங்கள் உருண்டு ஓடிய பின் அப்துல் அஜீஸ் என்ற மன்னரின் ஆட்சியின் போது சவுதியில் பெட்ரோல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. 1930 வரை சவுதி ஏழ்மையான நாடாக இருந்தது. பின்னர் பெட்ரோல் வளம் கண்டுபிடிக்கப்பட்ட பின் சவுதி அரேபியா அசூர வளர்ச்சி அடைந்தது. பாலைவனமாக இருந்த பகுதியெல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள் வந்து நிரப்பின. எண்ணெய் கிணறுகளால் சவுதியின் உள்கட்டமைப்பு பெரிதும் வளர்ந்தது. சவுதியில் உள்ள மக்கா மற்றும் மதீனாவிற்கு ஹஜ் உம்ரா செய்ய ஆண்டுதோறும் பல முஸ்லிம்கள் உலகின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் வருகை புரிகின்றார்கள். இன்றைய சவுதி அரேபியாவின் மன்னர் முஹம்மது பின் சல்மான் சவுதியில் எண்ணெய் வளம் குறைவதைக் கண்டு வேறு புதிய திட்டங்களில் முனைப்பு காட்டுகிறார். நாடு முழுக்க சோலார்களை அமைத்து மின்சாரம் அமைத்து மின்சக்தி உற்பத்தி செய்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தல், மேலும் விவசாயம், சுற்றுலா மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த பலவிதமான திட்டங்களை சவுதி செய்து வருகிறது. இன்றைய சவுதி அரேபியாவின் வளர்ச்சி மற்றும் அதன் செயல்பாடுகள் குறித்தும் உங்களின் கருத்துக்களை காமெண்டில் கூறவும்.